யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சந்திர மகாதசையும் அதில் வரக்கூடிய புக்திகள் பற்றி பார்க்க போகிறோம். சந்திர தசையில் எந்தெந்த மாதிரியான யோகங்கள் பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்றத பற்றி விளக்கம் பார்த்துடலாம். சந்திர தசையில் புதன் புக்தி 1 வருடம் 5 மாதம் கொண்டது. புதன் வந்து பார்த்திங்கன்னா பலமாக இருந்து சந்திரனுக்கு அதாவது வந்து பார்த்திங்கன்னா கேந்திர திரிகோண ஸ்தானத்தில் அமர்ந்து சுபருடைய பார்வையும் வாங்கியிருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு அபரிவிதமான நல்ல பலன்கள் கிடைக்கும். நகைச்சுவையாகவே அந்த காலகட்டம் உங்களுக்கு நகருது அப்படின்னு சொல்லலாம். புத்தி கூர்மை அளவுக்கு அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் பேச்சாற்றல், எழுத்தாற்றல் இந்த மாதிரியான ஆற்றல்கள் அதிகமாக இருக்கும். பல வித்தைகளை கற்றுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். நம்மக்கிட்ட ஒருத்தவங்க பேசுகிறாங்கன்னா அதாவது ரொம்ப ஈஸியாக அடுத்தவங்களை கவரக்கூடிய அளவுக்கு பேசுறதுக்கு உண்டான அந்த தன்மை நமக்கு அந்த சமயத்தில் கிடைக்கும். அதாவது எல்லாரோட பார்வையிலையுமே நம்ம வந்து கரெக்டான ஆளுங்க அப்படின்னு படுறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். பொருள் சேர்க்கை அப்படின்றது நிச்சயமாக உண்டு. அதே சமயத்தில் படிப்பு மேலே ஆர்வம் அப்படின்றது அளவுக்கு அதிகமாக இருக்கும். இதற்கு முன்னாடி இருந்தது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நார்மலாக படிக்கிற ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் கூட புதன் நல்ல முறையில் அமர்ந்திருக்கு அப்படின்னும் பொழுது படிப்பு மேலே அதிகபட்சமான ஆர்வம் அப்படின்றது கூடி பெரிய பேரும் புகழும் கொண்டு வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. தனவரவுகள் தாராளமாக இருக்கும். பூமி சார்ந்த விஷயங்கள் வாங்கணும்னு பிளான் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல லாபமான முறையில் கிடைக்கப்பெறும். வீடு கட்டணும்னு பிளான் பண்ணுறவங்களுக்கும் ஈஸியாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி வீடுகள் கட்டிடலாம். கடன்களை அடையிறதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்குது. ப்ரீவியஸில் உங்களுக்கு கடன் ஏதாவது இருக்குன்னா இந்த புதன் நல்ல அமைப்பில் உட்காந்துருக்கு அப்படின்னும் பொழுது இந்த புக்தியில் கண்டிப்பான முறையில் கடன்களை அடைச்சிட்டு இன்னும் நல்ல விஷயங்கள் எல்லாத்தையும் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். குழந்தைகள் மூலியமாக நமக்கு நல்ல விஷயங்கள் வரத்துக்கு உண்டான வாய்ப்பு உண்டு. அதாவது பிள்ளைகளால் பெருமை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். நிதி நிறுவனங்களை வேலை செய்கிறவங்களுக்கு அதாவது உயர் பதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அரசு அனுகூலம்ன்றது 100% கிடைக்கும். புதன் பலம் இழந்து பகையாகவோ நீசமாகவோ இல்லை மறைவு ஸ்தானங்களையோ அமர்ந்திருந்தா நமக்கு வந்து புதனால் கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் தள்ளி போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அதாவது புத்தி கூர்மையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு தெளிவாக நம்ம பேசுறதுக்கு உண்டான தன்மை நமக்கு கிடைக்காது. கொஞ்சம் குளறி குளறி பேசுறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும். ஞாபக சக்தி கொஞ்சம் குறையும். ஞாபக சக்தி குறையும். எதுலேயுமே தீர்க்கமாக நம்ம மைண்டை செலுத்தவே முடியாது. படிப்பு மேலே மந்த நிலை இருக்கும். அதாவது புத்தி கூர்மையாக படிச்சுக்கிட்டு இருந்த நபர்களாக இருந்தாலும் இந்த மாதிரி புதன் வந்து நல்ல அமைப்பில் உட்காரலை அப்படின்னும் பொழுது படிப்பு மேலே பெரிய இன்ட்ரெஸ்ட் இருக்காது. பண விரயங்கள் அப்படின்றது டக்கு டக்குன்னு வந்துக்கிட்டே இருக்கும். வண்டி வாகனங்களால் செலவுகள் ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். மனம் அப்படின்னு பார்க்கும் பொழுது மனம் வந்து ஒரு ஒருநிலைப்படாத ஒரு மனமாக இருக்கும். நம்ம இன்றைக்கி ஒரு விஷயம் நினைப்போம், நாளைக்கு ஒரு விஷயம் நினைப்போம். எதுலேயுமே தீர்க்கமாக ஸ்டெடி மைண்டாக இருக்க முடியாது. ஸோ ஆற்றல் அப்படின்றது குறைவாக இருக்கும். வீட்டில் எல்லாருக்கிட்டையுமே திட்டுக்கள், ஏச்சுக்கள், பேச்சுக்கள் வாங்குற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். தாய் மாமனுடன் பகை பாராட்டுறதுக்கு உண்டான வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். ஸோ வந்து உறவினர்களுடைய கருத்து மோதல்களுக்கும் இருக்கும். புத்திர பாக்கியம் தடைகள் அப்படின்னு சொல்லலாம். இது எல்லாமே வந்து பாருங்கள், இந்த புத்திர அதாவது புதனுடைய வக்கரம் அப்படி இல்லைனாக்கா வந்து நீசம், பகை இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் இருக்கிற பட்சத்தில் இந்த மாதிரி பலன்கள் உண்டு. அப்படி இருக்கும் பொழுது நமக்கு வந்து புதன் சரியாக அமையலை அப்படின்னும் பொழுது அதுக்காக ரொம்ப ஒரி பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம வந்து என்ன பண்ணோம்னா பெருமாள் வழிபாடு பண்ணணும். பெருமாள் வழிபாடு பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த மாதிரியான மந்த நிலைகள் எல்லாம் மாறி நல்ல நிலைமையாக மாறத்துக்கு உண்டான வழிவகை செஞ்சு கொடுக்கும். 100% பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை 50% குறைக்கிறதுக்கு உண்டான தன்மை தான் அதுக்குண்டான வழிபாடு அப்படின்றது. ஸோ பெருமாள் வழிபாடு பண்ணும்போது உங்களுடைய பிரச்சனைகள் தீரத்துக்கு வழி கிடைக்கும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சந்திர மகாதசையை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.